வணக்கம். இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் pineapple டே, சர்வதேச அன்னாசி பழ தினம். இன்னைக்கு இந்த வீடியோ போடணும்னு நினச்சது எதுக்குன்னா, பைனாப்பிளோட இம்பார்ட்டன்ஸ் அது எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறதுனால தான். pineapple எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இது நம்ம இடத்துல காமனாக கிடைக்கிற ஒரு விஷயம்தான். இதோட ஆரிஜின் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்கா நாடு, குறிப்பாக பிரேசில சொல்லலாம். பிரேசில இருந்து தான் இந்த pineapple உலகத்தில் எல்லா இடத்துக்கும் பரவுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து உண்டு. ரெண்டாவது, இதுக்கு பைனாப்பிள்ங்கிற பேர் எப்படி வந்துன்னா, பிரிட்டிஷ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஃப்ரூட்னா அது ஆப்பிள் தான். அதனால் அவங்க இல்லாத கூட ஏன் ஆப்பிள் ஆப்பிள்னே போன இடத்துல சேர்த்துட்டு போனாங்க. அதில் ஒன்று தான் custard apple, wood apple, velvet apple, இப்படி நிறைய பெயர்களை சொல்லுவாங்க. இது பைன் ட்ரீயோட அந்த விதை மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு பைனாப்பிளுங்கிற பேரை வச்சுட்டு போனாங்க. பட் இது ரொம்ப கீழே தரையிலே இருந்து காய்க்கிற மாதிரி, அதாவது ஸ்ட்ரப்பில் காய்க்கிற மாதிரி இருந்தாலும் இதோட டேஸ்ட்டும் இதோட மனமும் ரொம்ப ஆச்சரியமானது. pineapple, நம்ம pineapple எசன்ஸுங்கிறதே பல இடத்துல நம்ம வாங்கி யூஸ் பண்ணுற பழக்கம் உண்டு. ஏன்னா அந்த டேஸ்ட்டுக்காக, அந்த ஸ்மெல்லுக்காக. ஸோ பைனாப்பிளோட அரோமா நிறைய பேரை அப்படியே சுண்டி இழுக்கிறது மாதிரி இருக்கும். இது பழத்துக்காகவும் ஜூஸுக்காகவும் பயன்படுத்துகிற ஒரு ஃப்ரூட்டு தான். ஆனால் இதோட மெடிக்கல் இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஆச்சரியமான ஒரு விஷயம். இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எனர்ஜியோட அளவு ரொம்ப கம்மி. ஒரு குத்து மதிப்பாக ஒரு 45 kilo calorie per 100 gram தான் இருக்கும். கார்போஹைட்ரேட் வந்துட்டு ஒரு அப்ராக்சிமேட்லி 10 கிராம் வரைக்கும் இருக்கும் 100 கிராமில். இதை தாண்டி சில முக்கியமான விட்டமின்ஸ் அப்படின்னா விட்டமின் சி இதில் ரொம்ப அதிகம். விட்டமின் சி நிறைய நோய்களுக்கு நல்லது, உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இன்ஃபெக்ஷஸ் டிசீசஸ், எந்த இன்ஃபெக்ஷன் ஆனாலும் அந்த இடத்துல விட்டமின் சியோட யூஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, cancer கேசஸுக்கும் விட்டமின் சி வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு வைட்டமின். இது இந்த பைனாப்பிளில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகம். ஃபைபர் கண்டென்ட்னால மலச்சிக்கல், டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உடல் பருமனை குறைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். இப்படி நிறைய விஷயங்களுக்கு இதை யூஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அயன் கண்டென்ட், இதில் இருக்கிற பாஸ்பரஸ் கண்டென்ட், இதில் இருக்க மெக்னீசியம் கண்டென்ட், இதெல்லாம் வந்துட்டு நார்மலாக ஒரே இடத்துல இந்த காம்பினேஷன்ஸ் வர்றது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும் இந்த பைனாப்பிளை தவிர. அப்போ பைனாப்பிளில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு புரோட்டியோலைட்டிக் என்சைமோட இருக்கு. அதாவது புரோமலின்ங்கிற ஒரு என்சைம் இந்த பைனாப்பிளில் இருக்கு. இது வந்துட்டு புரோட்டியோலைட்டிக் என்சைம். இப்போ நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த பைனாப்பிளையும் கூட சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அதே மாதிரி ஃபேட்டை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கும் ஃபேட்டை ஸ்டோரேஜை குறைக்கிறதுக்கும் இந்த புரோமெலின் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால இதை வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க யூஸ் பண்ண சொல்கிறோம். குறிப்பாக இரத்த குழாயில் அடைப்பு இருக்கிறவங்க, இரத்த குழாயில் இருக்கிற அடைப்பு இல்லைன்னா உடம்புல இருக்கிற கொழுப்பை கரைச்சி வெளியேற்றுறதுக்கு இந்த புரோமெலின் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ pineapple அது ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னைக்கு பைனாப்பிளை பற்றி பேசுறதுக்கு முக்கியமான காரணமே அதுதான். இன்னைக்கு ஹார்ட் டிசீஸுங்கிறது ரொம்ப காமன் பிரச்சனை ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் ஹார்ட் அட்டாக், இரத்த குழாய் அடைப்புகள்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இந்த இரத்த குழாய் அடைப்புல இருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் இந்த பைனாப்பிளை ரொம்ப ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணலாம், ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அதனால் கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகும் அப்படிங்கிற வார்த்தை இதுக்கு நான் வரல. பட் இரத்த குழாய் அடைப்பு இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த பைனாப்பிளை பயன்படுத்துறதுனால பயன்பெறலாம். அதுக்கப்புறம் உடல் வெயிட்டை குறைக்கிறதுக்கு யார் யார் ட்ரை பண்ணுறீங்களோ நீங்கள் எல்லாம் இந்த பைனாப்பிளை யூஸ் பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பழங்களில் பொட்டாசியம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற ஒரு பழம் இது. அதனால கிட்னி பேஷண்ட்ஸ் கூட தைரியமாக பைனாப்பிளை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய முக்கியத்துவம் இருக்கிறதுனால இந்த பைனாப்பிளை நம்ம ரெகுலர் இன்டர்வெல்ல பயன்படுத்திகிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அயன் கண்டென்ட் இதில் இருக்குது, விட்டமின் சி கண்டென்ட் இருக்குது. இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறவங்க, சளி தொல்லை கண்டினியூஸாக இருக்கிறவங்க பைனாப்பிளை யூஸ் பண்ணி அதில் இருந்து நிவாரணம் பெறலாம். காய்ச்சல், தொடர்ந்து காய்ச்சல் வர்ற குழந்தைங்களுக்கு ஒரு ரெகுலர் இன்டர்வெல்ல இதே பைனாப்பிளை ஜூஸாவோ இல்லைன்னா பழமாவோ கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து வெளியே வரலாம். ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் pineapple டே அன்னைக்கு இந்த பைனாப்பிளோட முக்கியத்துவத்தை நல்லா தெரிஞ்சுப்போம். திரும்ப ஒரு முறை நான் சொல்கிறேன், இரத்த குழாய் அடைப்பு இருக்கிறவங்க, ஹை cholesterol இருக்கிறவங்க, வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட், கிட்னி பேஷண்ட்ஸ், எப்பப்போ இன்ஃபெக்ஷன் வந்துட்டே இருக்கிறவங்க, சளி தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க, காய்ச்சல் அதிகமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரிப்பட்டவங்க எல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பயன்படுத்த வேண்டிய ஒரு பழம் இந்த அன்னாசி பழம். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கரடு முரடாக இருந்தாலும் நம்ம உடம்புக்கு ரொம்ப மிருதுவான ஒரு பழம். இன்னையிலிருந்து ரெகுலர் இன்டர்வலில் இதை பயன்படுத்துங்க. இந்த அன்னாசி பழ தினம், இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் pineapple வந்துட்டு சிறக்கட்டும். வணக்கம்.